வாங்க, பிரியாணி, ஒயிட் ரைஸ், தோசைக்கு நல்ல காம்பினேஷனான கத்திரிக்காய் பச்சடி எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 6 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். உரிச்ச பூண்டு ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். முழு கத்திரிக்காவை 4ஆக கீறி நம்ம போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கியிருக்கு. அந்த தோல் நல்லா வதங்கியிருக்கு.
வறுத்த வேர்க்கடலை ஒரு 50 கிராம் தோல் உரித்து எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது கத்திரிக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் அந்த எண்ணெயிலே. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலாவை அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வரட்டும். இப்போது நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இதை பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். நீங்களும் இந்த கத்திரிக்காய் பச்சடி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.